வணக்கம், முனைவர் கி ராம் கணேஷ். இன்னைக்கு நாம மாணிக்க வாசகர் பாடிய திருவாசகம் என்ற நூலிலிருந்து உயிருண்ணி பத்து என்ற பகுதியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய பத்து பாடல்களுக்கான விளக்கத்தை மட்டும் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். திருவாசகம் என்ற இந்த நூல் மாணிக்க வாசகரால் பாடப்பட்டது. பன்னிரு திருமுறைகளில் எட்டாம் திருமுறையில் இந்த திருவாசகம் என்ற நூல் இடம்பெற்றிருக்கிறது. இந்த திருவாசகம் முழுமையுமே திருப்பெருந்துறை என்று சொல்லக்கூடிய ஒரு திருத்தலம், புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அந்த அந்த கோயில் இன்னைக்கு ஆவுடையார் கோயில் அப்படிங்கிற பெயரால் அழைக்கப்படுது. அதைத்தான் நம்ம திருப்பெருந்துறை அப்படிங்கிற பேரில் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அங்கே இருக்கக்கூடிய இறைவன் மீது பாடப்பட்டதுதான் இந்த திருவாசகம் முழுமையுமே. அதில் நாம் பார்க்கக்கூடிய பகுதி உயிருண்ணி பத்து. இந்த உயிர் உண்ணி பத்து அப்படின்னா என்ன அப்படின்னு நம்மளால் தெரிஞ்சுக்கலாம். உயிர்னா நமக்கு தெரியும். உண்ணி என்றால் உண்பது, உண்பவன் அப்படின்னு பொருள். அதாவது சான்றோர் என்ன சொல்கிறாங்கன்னா, உயிரானது தனது தன்மை கெட்டு இன்ப வடிவில் இருக்கிறதுக்கு பேர் தான் உயிருண்ணி பத்து. அதாவது நம்ம இறைவனை போய் நம்முடைய உயிர் அடைந்து விடுகிறது, இறைவன் நம்முடைய உயிரை உண்டு விடுகிறான். அப்போ நமக்கு ஒரு பேரின்பம் கிடைக்கிறது. அதைத்தான் சிவானந்தம் மேலிடுதல் அப்படிங்கிற பெயரால் குறிப்பிடுறாங்க. அந்த வகையில் மாணிக்க வாசகர் தனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை இந்த பகுதியில் விளக்குறார். பாருங்க, முதல் பாடல் பாருங்க. ஒவ்வொரு பாடலினுடைய தொடக்க வார்த்தையை மட்டும் நான் சொல்லிட்டு அந்த பாடலுக்கான முழு விளக்கத்தையும் நான் சொல்லிடுறேன். முதல் பாடல் பாருங்க. பைனா படம் அரவு ஏர் அல்குல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை பாருங்களேன். பாம்பினுடைய படம், பசிய நாக்கையுடைய பாம்பு. அந்த பாம்பு படம் எடுக்கும் பார்த்துருக்கீங்களா? அது மாதிரியான அல்குல் உடையவள். அல்குலுக்கு வேற பொருள், நம்ம அழகு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அந்த பாம்பினுடைய படம் மாதிரியான அழகுடையவள் உமையம்மை. உமையம்மைனா பார்வதி தேவி. அந்த பார்வதி தேவியை சிவபெருமான் தன்னுடைய உடம்புல ஒரு பாகமாய் கொண்டிருக்கிறான். சிவன் சக்தியோடு இருக்கிறான், அர்த்தநாரியாக இருக்கிறான். உடல்ல ஆண் ஒரு பாகமும் பெண் ஒரு பாகமும் இருக்கின்ற நிலையை மாணிக்க வாசகர் இப்படி குறிப்பிடுகின்றார். ஆக பாம்பினுடைய படம் மாதிரி அல்குலனை உடைய உமையவளை ஒரு பாகமாய் கொண்டவனே, எனது உடம்பை விட்டு நீங்காமல் இருக்கின்ற தீய வினையை நீக்குபவனே அப்படின்னு சிவனை வணங்குகிறார். அது மட்டும் இல்லாம காளை வாகனத்தை உடையவனே, செவ்விய நாவலர்கள், நன்றாக பாடக்கூடிய அந்த புலவர்கள், பாடகர்கள், அந்த சிவனை வணங்கக்கூடியவர்கள், அவங்க எல்லாரும் புகழ்ந்து வணங்கக்கூடிய திருப்பெருந்துறையில் வீற்றிருக்கக்கூடியவனே, இனிமேல் நான் எந்த நாளில் மகிழ்ந்து எந்த நாளில் இருமாந்திருப்பேனோ அப்படிங்கிறார். அதை எனக்கு சொல்லு, எனக்கு கூறுவாயாக அப்படிங்கிறார். அந்த சிவன் தனக்குள்ள வந்ததை வெளியில சொல்லி பெருமைப்பட்டுக்கணும். அது ஒரு இருமாப்பு அடையிறது, ஒரு கர்வம் அடையிறது. அப்படிப்பட்ட நிலை எனக்கு எப்போ கிடைக்கும், நீ தான் சொல்லணும் அப்படின்னு கேட்கிறார் மாணிக்க வாசகர். அதற்கடுத்து இரண்டாவது பாடல் பாருங்க. நானார் அடி அடைவான், நான் ஆர் அடி அணைவான். இந்த பாடலுடைய விளக்கத்தை பாருங்க. வண்டுகள் மொய்க்கக்கூடிய ஜடாமுடியை உடையவன்.
சிவன் தலையில அந்த ஜடாமுடியில பூக்கள் வைத்திருப்பான். அந்த பூக்கள்ல இருந்து வரக்கூடிய தேனை உண்பதற்காக வண்டுகள் வந்து மொய்க்கும். அப்படிப்பட்ட வண்டுகள் மொய்க்கக்கூடிய சடாமுடியினை உடையவன், திருப்பெருந்துறையிலே நிலை பெற்று தங்கியிருப்பவன். அப்படிப்பட்ட அந்த சிவபெருமானுடைய திருவடிகளை நான் சேர வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தினால எனக்கு அவன் ஒரு இருக்கை கொடுத்திருக்கிறான், எனக்கு ஒரு ஆசனம் கொடுத்திருக்கிறான். அவனுடைய இடத்துல எனக்கு ஒரு இடம் கொடுத்திருக்கிறான். என்னுடைய உடம்பு புலால் நிறைந்தது, தசையால் ஆனது. அப்படிப்பட்ட என்னுடைய உடம்புக்குள்ளேயும் புகுந்துகிட்டான் அந்த அந்த சிவன். என்னுடைய உயிரிலையும் கலந்து கொண்டான். என்னுடைய உள்ளத்திலிருந்தும் பிரியாமல் இருக்கின்றான். தேவர்களும் அடைய முடியாத ஒரு பெரிய செல்வத்தையும் எனக்கு கொடுத்திருக்கிறான். அதை அடைவதற்கான தகுதி எனக்கு இருக்கிறதா? தேவர்களுக்கே கிடைக்காத ஒரு ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்கு, அதற்கான தகுதி எனக்கு இருக்கான்னு எனக்கே தெரியல. ஆனா சிவபெருமான் எனக்குன்னு ஒரு இடம் கொடுத்திருக்கிறான் அப்படின்னு மகிழ்ச்சி அடைகிறார் மாணிக்க வாசகர். மூன்றாவது பாடல் பாருங்க. அடுத்து என்னை நான் என்பது அறியேன் அப்படிங்கிற பாடல். அந்த சிவன் எப்படிப்பட்டவன் அப்படின்னா, நம்முடைய மனம், நாம பேசக்கூடிய வாக்கு, இதையெல்லாம் கடந்தவன், அப்பாற்பட்டவன். திருமால்னு சொல்லக்கூடிய அந்த கடவுளையே அந்த காளை வாகனமாக கொண்டிருக்கக்கூடியவன். திருப்பெருந்துறையில நிலை பெற்று தங்கி இருக்கக்கூடிய அந்தணனாக இருக்கக்கூடியவன், ஒரு வேதியனாக இருக்கக்கூடியவன், மேலான ஒளி வடிவம், நல்ல பிரகாசமாக திகழக்கூடியவன். அப்படிப்பட்ட அந்த சிவபெருமான் என்னை வந்து ரொம்ப மகிழ்ச்சி உடையவனாக வைத்திருக்கிறார். அவன் எப்படி அந்த சூழ்ச்சி பண்ணார் அப்படின்னு எனக்கே தெரியல. அதற்கு பிறகு என்னையும் நான் அறியவில்லை, பகலையும் இரவையும் கூட அறியாதவன் ஆகிவிட்டேன். சிவன் ஏதோ ஒரு சூழ்ச்சி பண்ணி என்னை தன்வயப்படுத்திட்டார். எனக்கு இப்போ நான் யாருன்னு தெரியல, பகல் இரவு எனக்கு எதுவுமே தெரியவில்லை அப்படிங்கிறத குறிப்பிடுகின்றார் மாணிக்க வாசகர். அதற்கடுத்து நான்காவது பாடல் பாருங்க, வினை கேடரும் உளரோ. இதுல என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, திருப்பெருந்துறையில இருக்கக்கூடிய பெரியவனாகிய சிவன் என்னுடைய உடம்புக்குள்ள புகுந்து என்னை ஆட்கொண்டான், என்னை தன்வயப்படுத்திக்கிட்டான். அது மட்டும் இல்லாம எனது எலும்புக்குள்ள இருக்கக்கூடிய அந்த துளைகள் இருக்கும் இல்லையா, அதுல அதை கூட உருக வச்சுட்டான். பின்னர் என்னுடைய மனதிலையும் என்னுடைய கண்களினுடைய உள்ளேயும் நான் பேசக்கூடிய பேச்சுக்கள் உள்ளேயும் புகுந்து கொண்டான். இவனை போல, இந்த சிவபெருமானை போல இந்த பரந்த உலகத்துல நமக்கு இருக்கக்கூடிய அந்த தீய வினைகளை ஒழிக்கக்கூடியவங்க வேறு யாராவது இருக்கின்றனரோ, இருந்தால் சொல்வீராக அப்படின்னு மற்றவர்களை பார்த்து கேட்கின்றார் இந்த மாணிக்க வாசகர். அப்போ இந்த உலகத்திலேயே நமக்கு ஏற்பட்ட அந்த தீய வினைகளை தீர்க்கக்கூடியவன் அந்த சிவபெருமான் தான். அப்படிப்பட்ட சிவபெருமான் தனக்குள் கலந்து விட்டான். அந்த சிவபெருமான் மாதிரி அந்த தீமையை ஒழிக்கக்கூடியவர்கள் யாராவது இந்த உலகத்தில் இருக்கின்றார்களா? அப்படி இருந்தால் சொல்லுங்கள் என்று மற்றவர்களை பார்த்து கேட்கின்றார் மாணிக்க வாசகர்.
அதற்கடுத்து ஐந்தாவது பாடல் பாருங்க. பற்று ஆங்கவை அற்றீர். இந்த பாடலுக்கான விளக்கம், இந்த உலகத்துல இறைவனுடைய அருள் இல்லாம கெட்டு அழியக்கூடிய தன்மை படைத்தவர்களே, அந்த கடவுளை வணங்காம இருப்பாங்க இல்லையா, அவங்கள பார்த்து சொல்றார். நீங்கள் இந்த உலக பற்றுக்கள் எல்லாவற்றையும் விட்டவர்களே என்றாலும், உங்களுக்கு இந்த உலகத்துல எதன் மேலையும் பாசம் இல்லாட்டியும் பரவாயில்ல, நற்கதியை அடைய வேண்டும் என்று விரும்பினால், நீங்க ஒரு நல்ல நிலையை அடையணும்னு விரும்பினா எங்கள் சிவபெருமானுடைய திருவடிகளை வந்து பற்றி கொள்ளுங்கள். என்னுடைய சிவன் காலடியவே ஆதாரமா வந்து பிடிச்சுக்கங்க. அதனால எல்லாரும் இங்க ஓடி வாங்க. அழகான சடாமுடிய உடையவன், திருப்பெருந்துறையில் தங்கி இருக்கக்கூடியவன், அந்த சிவனுடைய சிறப்புகளை எல்லாம் கற்றுக்கொள்ளுங்கள். அந்த பெருமானுடைய திருவடிகளை யாரெல்லாம் வணங்குறாங்களோ அந்த அடியார்களோட கலந்து நீங்களும் சேர்ந்து கொள்ளுங்கள். அப்படி சேர்ந்து கொண்டால் நீங்க ஒரு நல்ல கதியை அடையலாம், ஒரு ஒரு மோட்சத்தை அடையலாம், ஒரு முக்தி நிலையை அடையலாம் அப்படிங்கிறத இந்த பாடல்ல குறிப்பிடுகின்றார் மாணிக்க வாசகர். அதற்கு அடுத்த பாடல் பாருங்க. கடலின் திரையது போல் வரும் கலக்கம். இந்த பாடல் என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, இது ஆறாவது பாடல் பாருங்களேன். ஒளிரக்கூடிய அந்த நிலா, சிவன் தலையில அந்த பிறை நிலா வச்சிருப்பார் இல்லையா, அதை சொல்றார். ஒளிர்கின்ற பிறையினை சூடியவன், திருப்பெருந்துறையிலே தங்கி இருக்கக்கூடியவன், அந்த சிவபெருமான் விரிந்திருக்கக்கூடிய சடை, அதையவே மகுடமாக வைத்திருக்கிறான். அரசன் எல்லாம் தலையில கிரீடம் வச்சிருப்பான்ல, அதைத்தான் மகுடம்னு சொல்லுவாங்க. சிவனுக்கு அந்த ஜடாமுடியே மகுடமா. அப்படிப்பட்ட சடையினையே மகுடமாக கொண்டிருப்பவன் ஆகிய எங்கள் சிவன் எங்கள் சிவன் எனக்கு செய்த வஞ்சகத்தை கேளுங்கள். வஞ்சகம்னா எனக்கு ஒரு வஞ்சகம்னா நமக்கு அறியாம நம்மளை தன்மையப்படுத்தக்கூடிய ஆற்றல். பொதுவாக வஞ்சகம்னா தீங்குன்னு அர்த்தம். ஆனா இங்கே இவர் தீங்காக குறிப்பிடவில்லை. அந்த கடவுள் எப்படி தன்னை சூழ்ச்சியால தன்னை தன்வயப்படுத்திக்கிட்டார் அப்படிங்கிறத குறிப்பிட்டார். ஆக ஆக சிவன் எனக்கு செய்த வஞ்சகத்தை கேளுங்கள். கடல்ல வரும் இல்லையா அலை, தொடர்ச்சியா வந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி எனக்கு ஏற்பட்ட கலக்கத்தினை, என்னுடைய குற்றங்கள், அந்த மலம் என்று சொல்லக்கூடிய குற்றங்கள், அதை எல்லாத்தையும் நீக்கி விட்டான் இந்த சிவபெருமான். அது மட்டும் இல்லாம எனது உடலுக்குள்ளேயும் உயிருக்குள்ளேயும் புகுந்துகிட்டான். என்னை விட்டு நீங்காம அப்படியே நிறைந்தும் இருக்கின்றான் அப்படிங்கிறத இந்த பாடல்ல குறிப்பிடுகின்றார் மாணிக்க வாசகர். அதற்கடுத்து ஏழாவது பாடல், வேண்டேன் புகழ் என தொடங்கக்கூடிய பாடல் பாருங்களேன். புகழ், செல்வம், மண்ணுலக வாழ்க்கை, விண்ணுலக வாழ்க்கை, இது எதுவுமே நான் விரும்ப மாட்டேன். அது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக வரக்கூடிய பிறப்பு இறப்பு இதையும் நான் விரும்ப மாட்டேன். அது மட்டும் இல்லாமல் இந்த சிவபெருமானை விரும்பாதவர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் தீயவர்கள். அவர்களை நான் ஒருபோதும் தீண்டவும் மாட்டேன், அவங்கள தொடக்கூட மாட்டேன். திருப்பெருந்துறையில் நிலை பெற்று விளங்கக்கூடிய அந்த இறைவன், அவனுடைய திருவடிகளில் போய் நான் அடைக்கலம்னு புகுந்துட்டேன், அவன் காலில் போய் விழுந்துட்டேன். அந்த திருவடியை என்னுடைய தலையிலேயே நான் அணிந்து கொண்டேன். இனிமேல் அந்த திருவடியை விட்டு நான் ஒரு நாளும் நீங்கவே மாட்டேன். அந்த திருவடி, அந்த சிவனுடைய கால்கள் என்னை விட்டு நீங்கி செல்லவும் விடமாட்டேன் அப்படிங்கிறத குறிப்பிடுறார். நான் சிவன் காலடியில் போய் விழுந்துட்டேன், இனிமேல் அந்த காலை விடமாட்டேன். எனக்கு எனக்கு எதுவுமே வேண்டாம், மண் உலக வாழ்க்கையோ விண்ணுலக வாழ்க்கையோ பிறப்போ இறப்போ எதுவுமே தேவையில்லை அப்படிங்கிறத மாணிக்க வாசகர் இந்த பாடல் மூலமாக நமக்கு தெளிவுபடுத்துகிறார். அதற்கு அடுத்த பாடல் எட்டாவது பாடல், கோற்றேன் எனக்கு என்கோ. இதனுடைய பொருள் பாருங்க. எங்கள் சிவபெருமானே, என்னுடைய அமிழ்தமே, அரசனே, சேறு நிறைந்த வயல்கள் சூழ்ந்திருக்கக்கூடிய திருப்பெருந்துறையில் தங்கியிருக்கக்கூடியவனே அப்படிங்கிறார். அந்த சிவன் திருநீறு பூசிய மேனியை உடையவன், எவ்வித குற்றமும் அற்றவன். அப்படிப்பட்ட இறைவனே, நீ எனக்கு தந்திருளிய அந்த இன்பத்தை கொம்புத்தேன் என்று சொல்வேனோ, இல்லை தேன்லேயே உய நல்ல உயர்த உயர்தரம் கொண்டது, அல்லது ஓசை மிகுந்த பாற்கடலை கிடைச்ச அமுது என்று சொல்வேனா? இதில் எதை சொல்றதுன்னு தெரியலை, எதை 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 சொல்றது அப்படின்னு என்னால் முடியலை, என்ன செய்வேன் அப்படிங்கிறார். அப்போ அந்த சிவன் வந்து தனக்கு கிடைத்ததை ஒரு கொம்பு தேனாகவும் பாற்கடலை கிடைத்த அமுதமாகவும் இங்கே குறிப்பிடுகின்றார் மாணிக்க வாசகர். அதற்கடுத்து ஒன்பதாவது பாடல் பாருங்க. எச்சம் அறிவேன் நான் அப்படிங்கிற பாடல். இதனுடைய பொருளை பாருங்கள். இது ஒன்பதாவது பாடல். எங்கள் சிவபெருமானே அருமருந்தே, இல்லையா, எங்களுக்கு யாருக்குமே கிடைக்காத அருமையான மருந்து போன்றவனே, எனது அமுதமே, வெற்றி பூ மாதிரியான திருமேனியுடையவனே, வெற்றி மலர் மாதிரி ஆன சிவந்த திருமேனியுடையவனே, திருப்பெருந்துறையில் தங்கியிருக்கக்கூடியவனே, எனதுடைய நெஞ்சினுடைய உள்ளே போய் இப்போ நீயே நானாகி என்னைக்கும் நிலை பெற்று இருக்கக்கூடியவனே, உன்னிடமிருந்து எனக்கு என்ன தேவை அப்படிங்கிற ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டிய நான் எங்கிட்ட இருந்த பலவினைகளை பற்றி ஒன்றும் அறியாமல் இருக்கின்றேனே, இதுவும் ஒரு அதிசயம் அல்லவா? எங்கிட்ட என்ன மிச்சம் இருக்கு, எனக்கு என்ன இருக்கு, எதுவுமே எனக்கு தெரியல, எல்லாமே ஒரு அதிசயமா வல்ல இருக்கு அப்படிங்கிறத குறிப்பிடுகின்றார். ஆனால் சிவன் வந்து தனக்குள்ள வந்துட்டதை மாணிக்கவாசகர் உணர்ந்து இந்த இடத்துல பாடியிருக்கிறார். அதற்கடுத்து பத்தாவது பாடல், இதுதான் கடைசி இந்த உயிருண்ணி பத்துல பாருங்க. வான்பாவி உலகத்தவர். இதனுடைய பொருள் பாருங்க. தேன் சிந்தக்கூடிய கொன்றை மலரை சூடியவனே. சிவன் வந்து கொன்றை மலரை சூடியவன், அதனாலதான் சிவனை கோச்சடையான் என்று சொல்லுவார்கள். கொன்றை சூடிய சிவன் என்று பொருள், அதான் கோச்சடையான். அப்படியாக தேன் சிந்தக்கூடிய கொன்றை மலரை சூடியவனே, திருப்பெருந்துறையிலே நிலையாக தங்கியிருப்பவனே, உன்னை அடைவதற்காக உன்னிடத்தில் வருவதற்காக மேலோர்களெல்லாம் அந்த வானத்தில் இருக்கக்கூடியவங்க, அந்த மேன்மை பொருந்தி அந்த தேவர்கள் எல்லாருமே கூட தவம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் நானும் ஒரு ஊனாலான ஒரு சாதாரண சதையாலான இந்த உடலை சுமந்துக்கிட்டு காட்டுக்குள்ள இருக்கக்கூடிய மரம் மாதிரி வீணா நின்றுகிட்டு இருந்தேன். நான் பாவிதான், ஆனாலும் உன்னை என்னைக்கும் என்னிடம் நீ தரணும். இதை கேட்கறதுல ஏதாவது தப்பு இருக்கா இறைவா அப்படின்னு சொல்லி கேட்குறார். அப்போது நான் தப்பானவன் தான், நான் பாவி தான், ஆனால் எனக்கு நீ தான் அருள் செய்யணும், அப்படி நான் கேட்கல ஒன்றும் தப்பில்லையே அப்படின்னு சொல்லிட்டு சிவன் மீது தனக்கு இருக்கக்கூடிய உரிமையை அந்த சிவனிடத்திலே தெளிவு தெரிவிக்கிறார் மாணிக்கவாசகர். இப்படியாக இந்த உயிர்ணிப்பத்து அப்படிங்கிற இந்த பத்து பாடல்களும் அமைந்திருக்கிறது. இதற்கான பொருள் விளக்கத்தை இந்த பதிவில் நம்ம பார்த்துருக்குறோம். மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள், விளக்கங்கள் தேவை அப்படின்னா நீங்கள் அந்த காமெண்ட் பகுதியில் குறிப்பிடுங்க. நன்றி.